நல்லோர்களுடைய மரணத்தையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செய்து உள்ளத்தை பாதுகாத்து பேணுதலோடு இறை உணர்வோடு அல்லாஹ்வுடைய தண்டனைகளை அஞ்சி அல்லாஹ்வின் மீது அன்பு கொண்டு, யா அல்லாஹ் உன்னை முடியுமான அளவு உன்னை நெருங்குகிறேன் யா அல்லாஹ், பாவங்களை நான் முற்றுமுழுதாக விட்டு விடுகிறேன் யா அல்லாஹ், தீமைகள் இல்லாமல் குற்றங்குறைகள் இல்லாமல் இஸ்திக்ஃபார் தௌபாவோடு நான் வாழ்கிறேன் யா அல்லாஹ், தொழுகிறேன் யா அல்லாஹ், தர்மம் செய்கிறேன் யா அல்லாஹ், இஹ்லாஸோடு உள தூய்மையோடு வாழ்கிறேன் யா அல்லாஹ், இஸ்திகாமத்தோடு வாழ்கிறேன் யா அல்லாஹ், நான் சொன்ன கலிமாவிலே நான் உறுதியாக இருக்கிறேன் யா அல்லாஹ், மௌத்து வரை உறுதியாக இருப்பேன் யா அல்லாஹ், இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான வழி எனக்கு காட்டியா அல்லாஹ் என்று இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவனுடைய மௌத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் ஸும்ம இஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. அல்லாஹ் இந்த கூட்டத்தில் நம் எல்லோரையும் சேர்த்துள்ள வேண்டும். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், அல்லாஹ் எங்களுடைய ரப்பு என்று சொல்லி, அல்லாஹ் எங்களுடைய ரப்பு என்று சொல்லி, எங்களுடைய ரப்பு அல்லாஹ் தான், எங்களுடைய ரப்பு அல்லாஹ் தான், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு ஆண்டவன் நாயன் யாருமே இல்லை என்று சொல்லி அந்த கலிமாவில் அந்த தௌஹீதில் யார் சும்ம இஸ்தகாமு மௌத்து வரை இஸ்திகாமத்தோடு இருப்பார்களோ, மௌத்து வரை இந்த கலிமாவில் இந்த தௌஹீதில் இஸ்திகாமத்தாக இருப்பாரோ, நான் ஷிர்கு செய்ய மாட்டேன் யா அல்லாஹ், நான் இணை வைக்க மாட்டேன் யா அல்லாஹ், உன்னை அல்லாதவர்களிடம் பிரார்த்திக்க மாட்டேன் யா அல்லாஹ், உன்னை அல்லாதவர்களை நாடி செல்ல மாட்டேன் யா அல்லாஹ், உன் பக்கமே மீண்டு வருகிறேன் யா அல்லாஹ், உன்னையே சார்ந்திருக்கிறேன் யா அல்லாஹ், உன்னையே நம்பியிருக்கிறேன் யா அல்லாஹ், உன் மீதே தவக்குல் வைத்திருக்கிறேன் யா அல்லாஹ், எனக்கு வாழ்க்கையில் கஷ்டம் துன்பம் பிரச்சனை எது வந்தாலும் உன்னை தவிர வேறு யாரிடமும் நான் கையேந்த மாட்டேன் யா அல்லாஹ் என்று வாழுகிற மனிதன், தௌஹீதில் இஸ்திகாமத்தாக இருக்கிற மனிதன், அவன் மௌத்தாகிற வேளையில சக்ராத்துடைய வேதனை இருக்கும் தான், ஆனால் அவனுக்கு கிடைக்கிற அந்த இன்பத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அப்படியே இறங்குவார்கள். அவன் மௌத்துடைய வேளையில இருப்பான். ஏன்? அல்லாஹுக்காக வாழ்ந்தான், அல்லாஹுக்காக மரணிக்கப் போகிறான், மரணத்திலே அவன் இன்பத்தை அனுபவிக்கப் போகிறான், மரணத்திலே அவன் மலக்குமார்களை பார்க்கிறான். அந்த மலக்குமார்கள் இறங்குகிறார்கள். எப்படி இறங்குகிறார்கள்? அல்லா தஹாஃபு வலா தஹ்ஸனூ. ரெண்டு விஷயத்தை சொல்லுவாங்க. மரணப்படுக்கையில் ஒரு மூமின் இருக்கிற பொழுது தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்கி சொல்வார்கள், அல்லா தஹாஃபு, நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க பயப்பட வேணாம், நீங்க பயப்படவே வேண்டாம், வலா தஹ்ஸனு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ரெண்டு விஷயத்தை சொல்வார்கள்.
மூன்றாவது சொல்லுவாங்க, மரண வேளையில அந்த மனிதன் இருக்கிற பொழுது மலக்குமார்களோடு அவர் பேசி கொண்டிருப்பார். அவர் மலக்குமார்கள் பேசுறது அவர் கேட்டுக்கிட்டு இருப்பார், அவதானித்துக் கொண்டிருப்பார். வளைச்சி சூழ இருக்கிறவங்க நினைப்பாங்க, என்ன வாப்பா மரணிக்க போகிறார், என்னுடைய மகன் மரணிக்க போகிறார் என்றெல்லாம் சூழ இருப்பவர்கள் கவலையோடு சஞ்சலத்தோடு இருக்கிற வேளையில இவர் மலக்குமார்களோட உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருப்பார், மலக்குமார்களுடைய வாக்குறுதியை கேட்டுக்கொண்டிருப்பார். மலக்குமார்கள் சொல்வார்கள், அல்லா தகாஃபு வலா தஹ்சனூ வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன். நீங்கள் வாக்குறுதி அளிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த மூன்று சொல்லப்படும். மௌத்துடைய வேளையில மூமின்களாக இருந்தா, நல்லடியார்களாக இருந்தா, ஒன்றென்ன? அல்லா தகாஃபு, நீங்க பயப்பட வேண்டாம், உங்களுக்கு எந்த பயமும் இல்லை. ஏன் பயம் இல்லை? நீங்க மௌத்தானால் அல்லாஹ்வை நீங்க சந்திக்க போறீங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்க போகுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு மனிதர் 5 நேர தொழுகை, ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஆயத்துல் குர்சியை, ஆயத்துல் குர்சினா என்ன? அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம், இதை ஓதி வருவாரோ அவருக்கும் அவருடைய சொர்க்கத்துக்கும் இடையிலே உள்ள ஒரே ஒரு திரை மௌத்து தான். மௌத்தானா சொர்க்கம் செல்வார் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸ். அப்ப எனவே மௌத்தாக போறான், இந்த வேளையில சொல்லப்படும், நீங்க பயப்பட வேண்டாம். ஏன் பயப்படக்கூடாது? நீங்க மௌத்தானா நீங்க போற இடம் சொர்க்கம். ஏன்னா நான் மௌத்தா போன எங்க போவேன் என்ற பயம் இருக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும். அங்கே சொல்லப்படும், நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க போற இடம் சொர்க்கம் தான். வலா தஹசனு, நாங்க எங்களோட குடும்பத்தை பிள்ளைகளை விட்டுட்டு போறோமே என்ற கவலை இருக்கும், அதற்கும் நீங்க கவலைப்பட வேண்டாம். மூன்றாவது, வஅப்ஷிரு பில் ஜன்னஹ், நீங்க சொர்க்கத்தை, நீங்கள் வாக்குறுதி அளிக்கப்பட்ட, நீங்கள் வாக்குறுதி வழங்கப்பட்ட அந்த சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்க உங்களுக்கு சொர்க்கம் நல்ல மாதிரி செஞ்சா, இபாதத் செஞ்சா, நல்ல வணக்கங்கள் புரிந்தா, நீங்க இந்த கொள்கையில் உறுதியாக இருந்தா, நீங்க கலிமாவோடு நீங்க உறுதியாக இருந்து அதோடு மரணித்தால் உங்களுக்கு சொர்க்கம் இன்பம் கிடைக்கும் என்று உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டதே, அந்த சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஒரு மரண வேளையில ஒரு மூமினுக்கு அல்லாஹ்வோட புறத்தால சொல்லப்படும் என்றா எப்படி இருக்கும்? அன்புக்குரிய சொல்லி, அது மட்டுமல்ல, அவர்கள் சொல்வார்கள் மலக்குமார்கள், நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்அஊன் நுஸ்லம் மின் கஃபூரிர் ரஹீம்.
அற்புதமான வார்த்தைகள். நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் உங்களுக்கு உதவியாளர்களாக நேச நாங்கள் இருந்தோம். வஃபில் ஆஹிரா, மறுமையிலும் உங்களுக்கு உதவியாளர்களாக நேசர்களாக நாங்கள் இருப்போம் என்றால், எந்த மனிதன் மௌத்துடைய வேளையிலே கதறுவான், கெஞ்சுவான், அந்த மனிதன் அல்ல இவன். இவன் இன்பங்களை அனுபவித்து சுவர்க்கங்களுடைய இன்பங்களை கேட்டுக்கொண்டே மரணிக்கிறான். வலக்கும் ஃபீஹா மா தஷ்ஷை அன்ஃபுசுக்கும், நீங்கள் மரணித்தால் அங்கே சொர்க்கத்திலே உங்களுக்கு நீங்கள் விரும்பியவைகள் கிடைக்கும். மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த கண்ணும் கண்டிராத, எந்த பார்வையாலும் பார்த்திராத, எந்த செவிப்புலனாலும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்திக்காத எல்லாம் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தயாரிச்சு வச்ச அந்த இன்பங்கள் அல்லாஹ் சொல்லுவான், வலக்கும் ஃபீஹா மா தஷ்ஷஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்ஊன். நீங்கள் விரும்பியவைகள் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்டவைகள் கிடைக்கும். நீங்கள் மரணித்தால் நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம். எங்கே செல்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய விருந்துபசாரத்தின்பால் செல்கிறீர்கள். நாங்க மரணிச்ச எங்க போறோம்? ஒரு மனிதன் திருமண வீட்டுக்கு போகும்போது, அழுதுட்டு புலம்பிக்கிட்டா போவான். நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணி சந்தோஷமா போவான். அன்புக்குரிய சகோதரர்களே, மரணிக்கிற ஒரு மனிதன் அல்லாஹுடைய விருந்துபசாரத்தை நோக்கி செல்கிறான். நுஸுலம் மின் கஃபூரிர் ரஹீம். ஒரு மனிதன் மூமின் மரணிக்கிற பொழுது அவன் அல்லாஹுடைய விருந்துபசாரத்தை நோக்கி செல்கிறான். ஏன்? அல்லாஹ் தயாரித்தவைகளை பார்க்க செல்கிறான். சஹாபாக்கள் அதை கண்ணால் பார்த்தார்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிற பொழுது சொர்க்கத்தை பார்த்து அந்த இன்பங்களை பார்த்து கவி படித்து விட்டு மரணித்தார்கள். அது மூமினுடைய மரணம். அந்த மலக்குமார்கள் சொல்வார்கள், நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம், அல்லாஹ்வுடைய அந்த விருந்துபசாரத்தின்பால் நீங்கள் செல்லுகிறீர்கள் என்று சொல்லப்படுமாக இருந்தால் அந்த முஃமினுடைய மரணம் எவ்வளவு மகிழ்ச்சியானதாக இருக்கும், நிம்மதியானதாக இருக்கும், மிக மிக உள்ளத்துக்கு விருப்பமானதாக இருக்கும். அவன் உலகத்திலே பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகளில் இருந்து அவன் பிரிந்து செல்லுகிற முதல் நிம்மதியாக அந்த மரணம் இருக்கும். அந்த மரணத்துக்கு நாங்கள் தயாராக வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா நன்மைகளை எண்ணி பார்ப்பேன் என்று சொல்லவில்லை, நிறுத்து பார்ப்பேன் என்று சொல்கிறான். நிறுத்து பார்ப்பேன். ஃபஅம்மா மன் தகுலத் மவாசீனுஹு, யாருடைய மீசான் கணக்குதோ அவர் ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா. வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனு ஃபஉம்முஹு ஹாவியா, அவர் நரகத்துக்கு போவார். அப்ப அல்லாஹ் சொல்ல, நிறுத்தி பார்ப்பேன். நாங்க கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும், இந்த துனியாவுடைய வாழ்க்கை 60-70 சராசரியா இருந்தாலும், நாங்க மௌத்தாக போறோம் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாங்கள் மறுமைக்காக, அல்லாஹ்வுக்காக, மறுமையில் நாம் விமோசனம் பெற வேண்டும் என்பதற்காக அமல் செய்தால் மௌத்து நிம்மதியானதாக இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறார்கள்.
30 வயசுல, 32 வயசுல, இன்னொரு அறிவிப்புல 30 32 வயசுல இஸ்லாத்தை ஏற்றார். 30 வயசுல ஏற்றார், 36ல 32 38, 6 வருஷம் இஸ்லாத்துல வாழ்ந்தார் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. பூமியில மரணிக்கிறார். இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் லிமௌத்தி சஅத் இப்னு முஆத். சஅத் இப்னு முஆத் பூமியில் மரணிக்கிறார், அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குகிறது. சரியான செய்தி. ஏன் அல்லாஹ்வுடைய அரிசி நடுங்குது? அவர் அமல் பாரம். 6 வருஷம் வாழ்ந்தாரு, மௌத்தாகிற நேரம் அப்படி அரிசி நடுங்கிற அளவுக்கு அவருடைய ஈமான் இருந்தது. நாங்கள் 60 வருஷம் வாழ்கிறோம், எங்களோட வாழ்க்கையில ஈமான் இப்படி கனதியாக பாரமாக இல்லை என்றால் எங்களுடைய மௌத் மிக மோசமானதாகிவிடும் சகோதரர்களே. எனவே சஹாபாக்கள் இந்த உலகத்தில் சொற்ப இன்பங்களை விட்டார்கள், அற்ப இன்பங்களை விட்டார்கள், நிரந்தரமான மறுமைக்காக நான் வாழுகிறேன் என்று வாழ்ந்தார்கள். மரண வேளையிலே இந்த உபதேசங்கள், இந்த வாக்குறுதிகள் சொல்லப்பட்ட நிலையில் மரணித்தார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மரணம் சுருக்கமாக நாம் பார்த்துக் கொள்வதாக இருந்தால், மரணம் என்பது உறுதியானது. மரணம் என்பது ஒரு மௌன உபதேசி. மரணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயம் வந்தே தீரும். நீங்கள் எங்கு விரண்டோடினாலும், எந்த நிலையில் இருந்தாலும் அந்த மரணம் உங்களை வந்தே அடையும், வந்தே உங்களுக்கு நிச்சயமாக வந்தே தீரும். அந்த நேரத்திலே வருகிற பொழுது மனிதர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்படுவார்கள். காஃபிர்கள், ஃபாசிக்கள், பாவிகளுடைய அந்த உயிர் கைப்பற்றப்படுகிற விரிவான பார்வை ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. மிகச் சுருக்கமாக நாம் புரிந்து கொள்வதாக இருந்தால், அவன் அடிக்கப்பட்டு உதைக்கப்பட்டு தான் அவனுடைய உயிர் போக்கப்படும். அவன் கெஞ்சுவான், கதறுவான், ஆனால் அவகாசம் கொடுக்கப்படாது. அவன் அடிக்கப்பட்டு வேதனை செய்யப்பட்டு இழிவான நிலையிலே அவனுடைய உயிர் கைப்பற்றப்படும். இது பாவியினுடைய, காஃபினுடைய நிலை. முஃமினுடைய நிலை, அவன் மலக்குமார்களோடு உரையாடி கொண்டிருக்கிற பொழுது, நீதான் இங்கு செல்ல போகிறாய், நீ பயப்பட வேண்டாம், சொர்க்கத்துக்கு செல்ல போறாய், அல்லாஹ்வுடைய அருள்களை பார்க்க போகிறாய் என்ற அந்த அழகான கனிவான வார்த்தை பேசி முடிக்கப்படுகிற பொழுது அவருடைய உயிர் கைப்பற்றப்பட்டு அல்லாஹ்வுடைய விருந்துபசாரத்தின்பால் கொண்டு செல்லப்படும் என்றால், இந்த மரணம் மூமின்களுடைய மரணம், நல்லடியார்களுடைய மரணம். இப்படிப்பட்ட மரணத்தை நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். முன்னால் சொல்லப்பட்ட மரணத்திலிருந்து, இந்த உலகத்திலிருந்தே நாங்கள் பாதுகாப்பு தேடி, அதிலிருந்து நாங்கள் எங்களை தப்பித்துக் கொள்வதற்காக, அதிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்வதற்காக நல்ல அமல்களை செய்து சாலிஹான மக்களாக மாறி நல்லடியார்கள் மரணிப்பதை போன்று நபிமார்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்குடைய அந்த நல்ல மரணத்தை போன்று அல்லாஹு தாலா நமக்கும் அப்படிப்பட்ட நல்ல மரணத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து அப்படியே நாங்கள் வாழ வேண்டும். நாளை மறுமையிலே நாங்கள் மரணித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு, சஹாபாக்களோடு, நல்லடியார்களோடு சொர்க்கத்திலே இருக்கிற அந்த பெரிய இலக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். மரணம் நிச்சயமாக வந்தே தீரும். அந்த மரணத்தை நான் அடைகிற பொழுது நான் சொர்க்கவாதியாக, அல்லாஹுவை என் விரும்பிய நிலையில், நான் விரும்புகிற நிலையில், அல்லாஹ் என்னை பொருந்திக் கொண்ட நிலையில், அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நிலையில் நான் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட மரணத்தை அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.